அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So S I exam expected cut off for physical after tentative key. ஓகேவா? மாணவர்கள் உண்மையிலேயே வந்து நிறைய பேர் வந்து எக்ஸாம் நல்லா பண்ணியிருக்கலாம், இன்னொரு அஞ்சு மார்க் எடுத்துருக்கலாம், நாலு மார்க் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நமக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம அகாடமியில் வர கட் ஆஃப் வரும் நிறையா சொல்லிட்டோம், அதிகமாக சொல்லிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம நிறைய அனாலிசிஸ் பண்ணி தான் நம்ம வந்து சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். நிறையா மாணவருடைய கருத்துக்கள் கேட்டு தான் நம்ம பண்ணுறோம். இதையும் தாண்டி ஸோ மாணவர்கள் வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். tamil கொஸ்டின் கேட்கல, டைம் பத்தலை, ஸ்லாகிசம் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த முறை வந்து இதுக்கு முடியல உள்ள ஆன்சர் கீலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகளுக்கு ஏஆர்பி ஏபிசிடியே கொடுத்துருப்பாங்க. ஏபிசி எதை அட்டன் பண்ணாலும் ரைட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட போன எக்ஸாம்லாம் பதிமூணு பதிமூணு கேள்வி கிட்ட ஆல் கரெக்ட் கொடுத்துருந்தாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணிடும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஆனால் இந்த முறை ரொம்ப குறைவாக தான் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட் வந்து. அதில் ஒரு சில கேள்விகளுக்கு வந்து உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி நம்ம வந்து ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு ஃபிசிக்கலில் நீங்கள் பதினஞ்சு மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போயிடலாம். பார்டரில் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி. அப்போ பார்டர் என்ன தான் பண்ணுறது, எந்த மார்க்கை வச்சு தான் நம்ம ஃபிசிக்கல் பண்ணுறது? ஸோ நம்ம கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு சொல்லியிருந்தோம். ஸோ அதையிலையும் நம்ம ஒரு எட்டு மார்க் மைனஸ் பண்ணி நூற்றி பத்து ஜென்ரலில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நூற்றி பத்து நம்ம மினிமம் எடுத்துருக்கணும். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நூற்றி அஞ்சில் இருந்தாச்சும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஃபிசிக்கலுக்கும் உங்களுக்கு நாட்கள் ரொம்ப குறைவாக தான் கொடுக்க போகிறாங்க. ஆஃப்டர் pc எக்ஸாம் ஃபிசிக்கல் உங்களுக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு கொடுத்துருவாங்க. எஸ்ஐ எக்ஸாம் ரிசல்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு தேர்ட்டி டேஸ் கொடுக்குறது அதிகம்தான். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. மென் கோட்டா மென்னு ஓப்பனில் நூற்றி பத்து ப்ளஸ் எடுத்துருக்கீங்க. கம்யூனிட்டி வைஸ் அப்படியே குறைச்சிங்க. நூறு ப்ளஸ் எடுத்துருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் ஆண்கள் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ பிஎஸ்டிஎம் இருக்குது அப்படின்னா ஒரு நைன்ட்டி எயிட் ப்ளஸ்லேருந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க. உமனை பொறுத்தளவுக்கு நூறு நூறு pc கோட்டாவுக்கு ஒரு நூறு மார்க்கு தொண்ணூத்தெட்டு மார்க் உள்ளவங்களாம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ தொண்ணூறுலேருந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆனால் கட் ஆஃபை விட ஒரு ரெண்டு மார்க் மூணு மார்க் அப்படின்னா ஒரு நாலு கொஷின் கூடுதலாக இருக்கிறது நல்லது தான். ஃபிசிக்கல் பதினஞ்சு அடிக்கிறீங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. டிபார்ட்மெண்ட் கோட்டா தான் நிறைய பேருக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட நூற்றி பத்து சொல்லியிருந்தோம். நல்லா தெரிஞ்சுங்களா? pc எக்ஸாமுக்கு கட் ஆஃப் வந்து ஒரு ஐம்பத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தொன்று ஐம்பத்தெட்டு அந்த ரேஞ்சில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எழுபது கேள்விக்கு அறுபத்தொன்று கிட்ட வருது.
ஸோ இதுவுமே வந்து கூற்று காரணம் அது மாதிரிலாம் கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க. அப்போ நூற்றி கே நாற்பது கேள்விக்கு நிறைய பேர் எண்பது மார்க் எடுத்தால் வருமானு கேட்குறீங்க. நினச்சி பாருங்கள், ஒரு நூற்றி நாற்பது கொஷினை ஒரு ஓஎம்ஆர் சீட் எடுத்து கொஷினே பார்க்காம ஷேர் பண்ணி ஏதோ ஒரு ஆன்சருக்கு எந்த எக்ஸாமோட ஆன்சருக்காச்சும் ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எழுபது எழுபத்தஞ்சி மார்க்கு சரி எழுபத்தஞ்சு கேள்விக்கு சரியாக இருக்கும். அப்போ எண்பது மார்க் எடுத்தால் எனக்கு வந்து வருமா அப்படின்னா எல்லோரும் எழுதணும், எல்லாருமே பாஸ் தான் அப்படின்னா ஒரு எஸ்ஐ எக்ஸாமு, ஒரு இன்டர்வியூ போஸ்ட்டு, ஒரு நல்ல ஒரு பே ஸ்கேலு அப்படி இருக்கிற ஒரு எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறையிறது வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயுமே வந்து யார் ஃபிசிக்கல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சார் tamil கேட்கல சார், சைக்காலஜி வந்து டைம் அதிகம் பத்தலை சார், ஸ்லாகிஸும் நிறையா கேள்வி கேட்டாங்க இப்படிலாம் சொன்னாலும் மார்க் எடுக்கிறவங்க எடுத்து தான் இருக்காங்க. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. என்ன அப்படின்னா தேர்வை நம்ம ச சரியாக பயன்படுத்தணும், நம்ம சரியாக பயிற்சி பண்ணணும். இந்த கேள்வி இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்டோம்னா சார் கொஸ்டின் ஈஸியாக கஷ்டமானு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் கட்டாயம் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் நிறையா பண்ணிட்டேன் சார். எல்லாருமே சொல்கிறது என்ன, நான் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிட்டேன் சார், நான் பத்து கொஸ்டின் நான் நான் சரியாக பண்ணிடலாம் சார். என்ன ஆகும் கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க்கு, பாயிண்ட் ஃபைவ், ஒரு மார்க்கு, இதில் வந்து நமக்கு வேலையே போகும். இது எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஆயிரத்தி முந்நூற்றம்பத்தி ரெண்டு போஸ்ட்டு. நம்ம வந்து மாணவர்கள் வெற்றி பெறணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் ரொம்ப வந்து நம்ம சொல்கிறோமே வச்சு யாரும் வந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படிலாம் கிடையாது. பயன்படுத்திங்க, பயன்படுத்தாமல் விட்டுருவீங்களே. டைம் நமக்கு தெரியுது, எக்ஸாம் எஸ்ஏ எக்ஸாமாவே டைம் தான், நூற்றி ஐம்பது நிமிடம் தான், நூற்றி நாற்பது கேள்வி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ என்ன பண்ணணும்? நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, சார் ஓஎம்ஆர் சீட்டில் கடைசி பத்து கேள்வி என்ன ஷேர் பண்ணனே தெரியல, கடைசி பத்து கேள்வி வந்து ஏபிபியே ஷேர் பண்ணிட்டேன். இது வந்து இதெல்லாம் தோல்விக்கான காரணம் தான். அதெல்லாம் நம்ம தான் அந்த தோல்விக்கான காரணத்தை ஏற்றுக்கொள்ளணும். சார் ரைட்டு, டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு நீங்கள் தொண்ணூறு ப்ளஸ் இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கோம் கட் ஆஃப் வந்து. ஏன் அப்படின்னா ஃபிசிக்கல் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஃபிசிக்கல் பண்ணுங்கள், நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துப்போம். எஸ்ஐ அண்ட் பிசிக்கான ஃபிசிக்கல். ஸோ போலீஸாக இருக்கீங்க, நீங்கள் டிபார்ட்மெண்ட்டோட நம்ம ஸ்டூடெண்ட் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணிவிட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் பண்ணுங்கள். ஓகேவா? ஓப்பன் கோட்டாவில் நீங்கள் நூறுக்கு மேலே மார்க் எடுத்துறீங்க மென் கேண்டிடேட் அப்படின்னா கட்டாயம் ஃபிசிக்கல் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் ஏதோ ஒரு அகாடமி ஜாயின் பண்ணி பண்ணுங்கள், வித்து கைடன்ஸோடு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் அட்டன் பண்ணுங்கள். இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. எஸ்ஐ அண்ட் பிசிக்கான ஃபிசிக்கல் போயிட்டுருக்கு, ஜாயின் பண்ணிக்கிங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு, ஃப்ரீ கோச்சிங் தான் உங்களுக்கு. ஹாஸ்டலுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணுறது பண்ணணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமி பக்கத்துலேயே கிரவுண்ட் இருக்குது, district ground, long jump pit தனியாக இருக்குது, ரோப்பு தனியாக இருக்குது. உமன்ஸுக்கு பால் த்ரோ பண்ணுறது, லாங் ஜம்ப் பண்ணுறது. ஸோ சப்போஸ் மழை பெய்ஞ்சனாலும் கூட ட்ராக் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் ட்ராக்கு தார் சாலை போட்டது இருக்குது. சூப்பரான ஒரு வாய் வாய்ப்பு. எல்லாருமே வந்து பதினஞ்சு மார்க் எடுக்க மாட்டாங்க. நம்ம நூறு ப்ளஸ் எடுத்து பதினஞ்சு மார்க் எடுத்தோம்னா அடுத்த ஸ்டேஜுக்கு ஈஸியாக போயிடலாம். ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க அப்படிங்கிறது அந்த பதிவு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பதட்டம் அடையாமல் கட்டாயம் இந்த ம இந்த கட்டாப்பில் இருக்கீங்கன்னா ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருக்க, பார்த்துப்போம். நல்லதே நடக்கும், உங்களுக்கு நல்லது மட்டும் தான் நடக்கும், கவலைப்படாதீங்க. எப்போதுமே பாசிட்டிவாக இருங்க. ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருங்க, யோசிச்சுட்டே இருக்காதீங்க. ஸோ எனக்கு இன்னும் எனக்கு டவுட்டாகவே இருக்குது அப்படின்னா டெய்லி நடைப்பயிற்சியாச்சும் பண்ணுங்கள், அதுவாச்சும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக இப்போ ஃபிசிக்கல் பண்ணுங்கள். வெற்றி அடைய உங்கள் அனைவருக்கும் வெற்றி வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி.